Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த method எந்த மீன் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக வரும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மெத்தடில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த ஹோட்டல் போனாலும் நீங்கள் எனக்கு வீட்டிலே இந்த மாதிரி நீ செஞ்சு கொடு, நீ செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எந்த ஹோட்டல் போனாலும் என்னோடய குழந்தைங்களும் சரி என் ஹஸ்பண்டும் சரி, எனக்கு நீ செய்கிறது தான் பிடிக்குது, வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி எதுவுமே வராதுன்னு இன்ன வரைக்கும் சொல்கிறாங்க. காரணம் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறது தான். இன்னொன்று, இந்த மாதிரி நம்ம செட்டிநாட் ஸ்டைல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா வகை மீனுக்குமே இந்த method சூட் ஆகும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தேங்காய் பாறை மீன் தான் நான் எடுத்துருக்கிறேன். அரை கிலோவுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். நல்ல அடிகனமான ஒரு பேன் வச்சாச்சு. இதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு போடுறதால நல்லா டைஜஸ்ட் ஆகுங்க, ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் தடுக்கும். அதனால் தயவு செய்து பூண்டெல்லாம் நல்லா சேர்த்துக்குங்க. இதில் 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்ட அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளவோ அந்தளவுக்கு சேர்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வானதும், ரொம்பலாம் வதங்க வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். 2 நல்ல பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பெரிய பெரிய சைஸாகவே தான் நான் அரிஞ்சு போட்டிருக்கேன். காரணம் என்னென்னா, இது வதங்கினதுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் பெருசு பெருசாகவே நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதுங்க, அவ்வளோதான். இது ஆறட்டும். இது ஆறணும் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இது நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் வச்சாச்சு. அதே பேனில் இதில் ஒரு ஆளுக்கு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு ஆளுக்கு 3 ஸ்பூன்ற கணக்கில் ஊற்றிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, லோ பிபி இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. கொடமிளகா, பச்சை மிளகா இது ரெண்டையுமே நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா டென்ஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. சும்மா ஒரு 4 வெங்காயம், ஒரு கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். இது கூட காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கலருக்காக மட்டுமே. தயவு செய்து கலர் சேர்க்காதீங்க. வெளியெல்லாம் இந்த கலராக கொடுக்கணுன்றதுக்காக கலர் பொடி சேர்க்குறாங்க. நம்ம அந்த வேலையை செய்யக்கூடாது, கேன்சர் வரும். அதனால் நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது வெறும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டே. ஏன் அப்படின்னா நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான்.
பாருங்கள், கலர் எவ்வளோ அருமையாக பொன் நிறத்தில் சூப்பராக வந்திருக்குல்ல. இப்போ நார்மல் மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் திக்னஸ்க்காக தான் அதிகமாக சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்க வேண்டாம், குழம்போட டேஸ்ட்டே இருக்காது. இது வந்து நம்ம அரைச்சி பண்ணுறதால திக்னஸ் நல்லாவே கிடைக்கும். அதனால் 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த புளி கரைசல், இந்த மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா பாருங்கள், பபுள் சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா, அதாவது தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. சும்மா ஒரு நிமிஷம் போதும், ரொம்ப நேரம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் ஏற்கனவே வதக்கணும் இல்லையா, அதனால் இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இது 2-3 நாள் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் செய்யும்போது இன்னும் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஊற ஊற இன்னும் அருமையாக சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மீன் சேர்த்துக்கலாம். வால் பகுதியெலாம் நம்ம வந்து ஃப்ரைக்கு வச்சுக்கலாம். தலைப்பகுதி மட்டும் இந்த குழம்புல போட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ மீன் தேவையோ அந்தளவுக்கு நல்லா தனித்தனியாக கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு லைட்டாக அந்த குழம்புல டிப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டுருங்க, மேலே போட வேண்டாம், அப்போ தான் நல்லா அது வேகும். இந்த மாதிரி அந்த குழம்புல மூழ்கி இருக்கிற மாதிரி, அவ்வளோதான். இந்த மெத்தட் பிகினர்ஸுக்கு கூட ஸ்டார்டிங்லேயே அட்டகாசமாக சூப்பராக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கொழுந்தான கருவேப்பிலை நான் சேர்த்துருக்குறேன். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது அதோடய வாசனை சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு இதை வேக வைக்கலாம். ஹையில் வைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு சிம்மில். இப்போ 5 மினிட்ஸுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செட்டிநாட் ஸ்டைலில் அருமையான மீன் குழம்பு தயார். கண்டிப்பாக செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனிமேல் இதுதான் நீங்கள் செய்வீங்க. ஸ்டார்டிங்லேயே அட்டகாசமாக வரும். இப்போது நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணுன்னா நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தண்ணி விடாமல் குழம்பு 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஆறிடுச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். அதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், அந்த கலர் பாருங்கள்.
சாப்பிட்றதுக்கு அப்படி அருமையாக இருக்கும். அப்படி பிளேட்டில் சர்வ் பண்ணால் ஃபஸ்ட்டு அப்படியே நம்ம கண் ஃபுல்ஃபில் ஆகிடும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வயிறும் ஃபுல்ஃபில் ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். சூப்பராக செஞ்சுருக்கீங்கன்ட்டு கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. பாராட்டுறது மட்டும் இல்லை, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட் எல்லா மீனுக்குமே பொருந்தும். பிகினர்ஸ்க்கு ஃபஸ்ட் டைம்லேயே அட்டகாசமாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்திஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thanks for வாட்சிங்.